அனைவருக்கும் வணக்கம். இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவையாறு திருக்கோவில் தான். பஞ்சநதீஸ்வரர் திருக்கோவில் சொல்லுவாங்க, ஐராப்பர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமான சன்னதி. நம்ம முதல்ல போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மூலவரான எம்பெருமான் ஈசன் ஐராப்பரை தரிசிக்கக்கூடிய அளவுக்கு சிறப்புமிக்க சன்னதி அப்படின்னா இந்த ஆட்கொண்டார் சன்னதி தான். இந்த ஆட்கொண்டார் சன்னதியில எம்பெருமான் ஈசன் தான் காட்சி தராரு. இவருடைய சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யம பயத்தை நீக்கி நல்லது ஒரு வாழ்வு தரக்கூடிய, யம பயம் நீக்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய இறைவனாக இங்க அருள் செய்யறாரு. அந்த சிலையோட அமைப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு துவாரபாலகர் சிலை அமைப்பு மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல எம்பெருமான் ஈசன் யம தர்மனை தன் காலால் மிதித்து கொண்டிருக்கும்படியான ரூபத்துல இந்த கோவிலை நமக்கு காட்சி தராரு. ஆட்கொண்டார் சன்னதி பார்த்தீங்கன்னா தெற்கு புற வாசல்ல இருக்கு, தெற்கு கோபுர வாசல்ல. நம்ம அங்க போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் கிழக்கு ராஜகோபுரம் வழியாக உள்ள போயிட்டு ஐராப்பரை தரிசனம் பண்ணணும். இப்ப நம்ம ஆட்கொண்டார தரிசனம் பண்ணிட்டு கிழக்கு கோபுர வாசல் வழியாக உள்ள போயிட்டு எம்பெருமான் ஈசனை தரிசிக்க போறோம். நம்ம ராஜகோபுரத்தை கடந்து உள்ள வந்தோடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா சூரிய புஷ்கரணி இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அப்பருடைய கைலாய காட்சி நடைபெறக்கூடிய தென் கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அப்புறம் அம்பாள் சன்னதி, இந்த மாதிரி இந்த கோவிலை சுத்தி இருக்கிற அத்தனை சன்னதியும், அதே மாதிரி இந்த கோவிலோடைய வெளிப்பிரகாரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று ஐரா அப்பா அப்படின்னு நம்ம சத்தம் எழுப்பணும்னா ஏழு முறை கேட்கக்கூடிய ஒரு அதிசய இடம். இந்த மாதிரி இந்த கோவிலை சுத்தி இருக்க எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. இந்த கோவில்ல இருக்கிற தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சூரிய புஷ்கரணி. சூரிய பகவான் வந்து இங்க வழிபாடு செஞ்சதுனால இந்த தீர்த்தத்துக்கு சூரிய புஷ்கரணி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அது போக நவகிரகங்களின் இது சூரிய ஸ்தலமாகவும் போற்றப்படுகிறது. நவகிரக வரிசையில சூரிய ஸ்தலம் அப்படின்னா நமக்கு சூரிய நாராயணர் கோவில் மட்டும்தான் ஞாபகம் வரும். சூரிய நாராயணர் கோவில் போலவே இந்த கோவிலும் சூரிய ஸ்தலமாகவே போற்றப்படுகிறது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் தான் அப்பர் பெருமான் தென்காயிலாய காட்சி நடைபெறக்கூடிய இடம். அந்த காட்சி நடைபெறும் குறிப்பிட்ட நாள்ல மட்டும்தான் அந்த சன்னதி திறந்திருக்கும், மற்ற நாள்ல பூட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் இது எல்லாமே பார்த்துட்டு நந்தியம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு அவருடைய அனுமதியோட எம்பெருமான் ஈசனான ஐராப்பரை நம்ம தரிசனம் பண்ணலாம். அப்படி தரிசனம் பண்ணோம் இந்த அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த கோவிலை பத்தின ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்னோட சேர்ந்து இந்த கோவிலை வலம் வந்து இறைவனை தரிசனம் பண்ணிட்டே வாங்க. அது கூடவே இந்த கோவிலை பத்தின விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுங்க. இந்த கோவிலோடைய முன் மண்டபத்துல பாத்தீங்கன்னா விநாயகருடைய சிலை ரொம்ப அருமையா வடிவமைச்சிருக்காங்க, வண்ணம் பூசப்பட்ட சிலை. அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா துவாரபாலகர் இருக்காரு. துவாரபாலகர் சிலையும் ஆட்கொண்டார் சிலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆட்கொண்டார் சன்னதியில இருக்க பாத்தீங்கன்னா யமதர்மனை தன் காலால் மிதித்தபடி இருக்கிறாரு சிவபெருமான். இப்போ மூலவரா இருக்கக்கூடிய ஐராப்பரை நீங்க எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க மனமாற. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா உள் பிரகாரம், அதாவது மூலவருடைய பிரகாரத்தை நமக்கு வலம் வர அனுமதி கிடையாது. அப்புறம் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பாத்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் வந்து வழிபட்டதாக சொல்லப்படக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அதனால அவர் பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஹரிகுரு சிவயோக தட்சிணாமூர்த்தி எனும் திருநாமத்தோடு தட்சிணாமூர்த்தி இங்கு எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். முயலகனுக்கு பதிலாக ஆமையை மிதித்தபடி இந்த கோவில்ல தரிசனம் தராரு. இந்த கோவில்ல ஏன் மூலவரை நம்ம வலம் வரக்கூடாது அப்படின்னா, இந்த கோவில்ல சுயம்பு லிங்கமா எம்பெருமான் ஈசன் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அதனால அவருடைய ஜடாமுடி வந்து நாள்தோறும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது இந்த கோவிலோடைய ஐதீகம். அதனால நம்ம அவருடைய சன்னதியை வலம் வந்தோம்னா அவருடைய ஜடாமுடியை மிதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான் அந்த பிரகாரத்தை நமக்கு வலம் வரத்துக்கு அனுமதி இல்லை இந்த கோவில்ல. இப்ப நம்ம தியான மண்டபத்துல இருக்கோம். இந்த தியான மண்டபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அபூர்வமான பொருட்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு தியான மண்டபம். சுண்ணாம்பு மற்றும் கருப்பட்டி கலந்த கலவையால இந்த கட்டடம் வந்து இந்த தியான மண்டபம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதை கட்டியவங்களுக்கு பாத்தீங்கன்னா தங்கமும் வெள்ளியும் வந்து கூலியா தரப்பட்டிருக்கு. இந்த தியான மண்டபத்தை முக்தி மண்டபம் அப்படின்னு அழைப்பாங்க. அப்புறம் இந்த தியான மண்டபத்துல பாத்தீங்கன்னா எண்ணற்ற சிவலிங்கங்கள் அமைச்சிருக்காங்க. பஞ்சபூத சிவலிங்கங்கள் அமைச்சிருக்காங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய பஞ்சபூத சிவஸ்தலங்களை குறிக்கக்கூடிய சிவலிங்கங்கள் இங்க அமைச்சிருக்காங்க. இதுல எனக்கு ரொம்ப விசேஷமான சிவலிங்கம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சிவலிங்கம்னா ஜம்புகேஸ்வரர் தான். பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீரை குறிக்கக்கூடிய ஸ்தலம் தான் திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வரர். மீன ராசியில பிறந்தவங்களாம் அவசியம் போயிட்டு திருவனைக்காவல்ல ஜம்புகேஸ்வரரை தரிசனம் பண்ணணும். ஏன்னா மீன ராசியை நீர் ராசி அப்படின்னு ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு முறை திருவனைக்காவல் போயிட்டு தரிசனம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. அப்புறம் இந்த ஐராப்பர் கோவில்ல பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் இங்கேயும் ஒரு திருவிளையாடல் செஞ்சிருக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவிலோடைய அர்ச்சகர், இந்த இறைவனுக்கு நாள்தோறும் அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் செய்யும் அர்ச்சகர் பாத்தீங்கன்னா ஒரு முறை காசியில இருக்கிற எம்பெருமான் ஈசனை, காசி விஸ்வநாதனை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி அவர் காசிக்கு போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு நாள் ஆயிடுது. அதாவது மறுநாள் வந்து இங்க ஐராப்பருக்கு பூஜை செய்யறதுக்கு அவரால் சரியான நேரத்துக்கு வர முடியல. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் அரசனுக்கு போயிட்டு சேருது.
கோபம் கொண்ட அரசர் உடனடியாக கோவிலுக்கு வந்து பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறாரு. ஆனால் காசிக்கு சென்ற அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா மறுநாள் தான் ஊர் திரும்புறாரு. ஊராரும் அரசனும் அவரை ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இந்த கோவிலோடைய அர்ச்சகர் இறைவன் மீது கொண்ட அன்பால் அந்த இறைவன் தனக்குத்தானே அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து கொண்டார் அப்படின்னு ஊர் மக்களுக்கும் அரசனுக்கும் தெரிய வருது. தன்னை வணங்குபவருக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இறைவன் வந்து உதவி செய்வான். அவன் மீது உண்மையான அன்பு பக்தி கொண்டிருந்தால் அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான் அப்படின்ற ஒரு ஆணித்தனமான விஷயத்த இறைவன் இங்க ஒரு திருவிளையாடல் மூலம் எல்லாருக்குமே, எல்லா பக்தர்களுக்குமே, ஊர் மக்களுக்கும் அரசனுக்கும் நமக்கும் தெரியப்படுத்திருக்கிறார். அப்புறம் இந்த கோவில்ல இருக்கிற முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுமே வேல் ஏந்தி இருக்கிற முருகப்பெருமான் இங்க வில் ஏந்தி முருகன் காட்சி தர்றார். வள்ளி தேவை சமேதரா மயில் வாகனத்தோட வில் ஏந்திய கோலத்துல முருகப்பெருமான் இங்க நமக்கு காட்சி தர்றார். இது போல அமைப்புல முருகப்பெருமான தரிசனம் பண்றது மிகவுமே அரிது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில நமக்கு அந்த வாய்ப்பு எம்பெருமான் ஈசனும் முருகப்பெருமானும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம தெற்கு கோபுர வாசல் இருக்கக்கூடிய ஆட்கொண்டார் சன்னதை பத்தி பேசியிருந்தோம் இல்லைங்களா? யம பயத்தை நீக்கக்கூடிய இறைவனாக இங்க எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கிறார். திருக்கடையூர் போன்றேதான். திருக்கடையூர்ல யம வதம் செய்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. யமனை வந்து சம்ஹாரம் செய்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து அவர் வந்து சம்ஹாரம் செய்யல, தன் காலால் மிதித்தபடி இங்க நமக்கு காட்சி தரார். அதனாலதான் இந்த கோவிலுக்கு வந்து எம்பெருமான் ஆட்கொண்டேஸ்வரரை தரிசனம் பண்றவங்களுக்கு யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே யார் வந்து இறைவன் ஆட்கொண்டவரை தரிசனம் பண்றாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யம பயம் நீங்குமா அப்படின்னா இல்லை. தர்மத்தின் வழியில நடந்து தர்ம செயல்களை செஞ்சு அப்பயும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில இல்ல ஏதோ நவகிரகத்தால தோஷத்தாலையும் ஏதோ ஒரு காரணத்தால அவங்களுக்கு யம பயம், யம வதை, யமன் நெருங்குகின்ற நாள் வருது. ஆனா அந்த தர்மம் செஞ்சவன் வாழணும்னு இறைவன் நினைக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த செயல் இருக்கு. அதாவது ஆட்கொண்டார் வந்து தடுத்து ஆட்கொள்வார், யம வதை நீக்கி ஆட்கொள்வார். தொடர்ந்து தவறு செய்யறவங்க அசம்பாவிதம், கொலை, கொள்ளை இது போல செயல்ல ஈடுபட்டுட்டு வந்து ஆட்கொண்டார தரிசனம் பண்ணிட்டா அவர் யம பயத்துல இருந்து யம வதையில இருந்து தடுத்து காப்பாத்திடுவாரான்னு கேட்டா நிச்சயமா செய்ய மாட்டார். அவங்களுக்கு தரிசனம் பண்ற வாய்ப்பே கிடைக்குமான்றதே அபூர்வம் தான். அப்புறம் எங்கிருந்து அவர் தடுத்து ஆட்கொள்றது? இதை ஏன் நான் சொல்றேன்னா, எப்படி யாராவது ஒருத்தவங்க கிட்ட கமெண்ட்ல கேட்பீங்க, அது எப்படிங்க யம பயத்தை இறைவன் நீக்குவார் அப்படின்னு கேட்பீங்க, அதனாலதான் நானே சொல்லிடுறேன். தர்மத்தின் வழியில நடக்கிறவனை இறைவன் ஆட்கொண்டு அவனுடைய திருப்பாத நிழல்ல வச்சுட்டு அழகு பார்ப்பான் திருக்கையில. தொடர்ந்து கொலை கொள்ளை இது மாதிரியான தவறான காரியத்துல ஈடுபடுறவங்களுக்கு இறைவன் யம தர்மன்ட்ட ஒப்படைச்சிட்டு நீ பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஓகே, நம்ம இந்த டாபிக் பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம இந்த கோவிலோட விஷயத்துக்கு வருவோம். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னாவது சிவாலயமாக இருக்கு, தேவார ஆலயமாக. காவிரி வடகரை தலங்கள்ல ஒன்றாகவும் இந்த ஆலயம் இருக்கு. அதே மாதிரி ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி பீடமாகவும் இருக்கு. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில பார்த்தீங்கன்னா நான்கு மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். விழா நாட்களையும் மற்ற விசேஷ நாட்களையும் நேரங்கள் சற்று மாறுபடும். மேலும் இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் சித்திரை மாதத்துல திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துடன் தொடங்கி விழாவின் முக்கிய நிகழ்வான சப்தஸ்தான விழா இது எல்லாமே நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை ஐராப்பரும் அம்பாலும் கண்ணாடி பல்லாக்குல புறப்பட்டு ஊரை வந்து வலம் வருவாங்க. அப்புறம் இந்த கோவில்ல வெளி பிரகாரத்துல நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சப்த ஒலிகள் கேட்கும் ஐராப்பர் அப்படின்னு நம்ம ஒலி எழுப்பணும்னா ஏழு முறை கேட்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். இந்த கோவிலோட வெளி பிரகார சுற்றுல இருக்கு. வடக்கு முகமாய் நின்று ஐராப்பா என்று அழைத்தால் ஏழு முறை கேட்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பல ஆங்கில விஞ்ஞானிகள் பல வெளிநாட்டவர்கள்லாம் வந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னைய வரைக்கும் சயின்ஸ் எவ்வளோ டெவலப் ஆயிருந்தாலும் இன்ன வரைக்குமே கண்டுபிடிக்க முடியல. இப்ப நம்ம அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதிக்கு போகலாம். இந்த கோவில்ல குடிகொண்டிருக்கும் அன்னை அவள் அறம் வளர்த்த நாயகி அப்படின்ற திருநாமத்தோட எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி அம்பாள் சன்னிதானத்துக்கு செல்லும் வழியில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தண்டாயுதபாணி ரூபத்துல இங்க தனி சன்னதியில நமக்கு காட்சி தராரு. அப்புறம் இந்த கோவில்ல சித்திரை மாசத்துல திருவிழா நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த கோலாகலமான நிகழ்வுல பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் அம்பாலும் கண்ணாடி பல்லாக்குல வர மாதிரி நந்தியம்பெருமானும் அவருடைய மனைவியும் வெட்டிவேர் பல்லாக்குல வீதி உலா வராங்க. ஐராப்பர் மற்றும் நந்திகேஸ்வரர் இந்த ரெண்டு பல்லாக்குமே பார்த்தீங்கன்னா திருவையாறு, திருப்பழனம், திருசோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி ஆகிய ஆறு ஊர்களை வலம் வந்து இரவு ஆறு ஊர் பல்லாக்கும் தில்லைஸ்தானத்துல சங்கமிக்கிறது. தொடர்ந்து தில்லைஸ்தானத்துல காவிரி ஆற்றுல வான வேடிக்கையோட விழா கோலாகலமா நடைபெறும். அப்புறம் தில்லைஸ்தானம் பல்லாக்குடன் ஏழு ஊர் பல்லாக்குகளும் திருவையாறுல வந்து திருவையாறுல வீதி உலா நடைபெறும். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையா ரொம்ப சிறப்பா நடைபெறும் இந்த கோவில்ல.
முடிஞ்சா வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல சித்திரை மாதத்துல வந்து நீங்க தரிசனம் பண்ண பாருங்க. எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் கண்டிப்பா போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக வீடியோவா ஷூட் பண்ணி கொடுக்க முயற்சி செய்யறேன். எல்லாம் இறைவனுடைய சித்தம் தான், அவன் தான் முயற்சி பண்ணணும், நம்ம கையில எதுவும் இல்லை. அவன் வாய்ப்பு கொடுத்துட்டானா கண்டிப்பா இந்த அற்புதமான நிகழ்வை வீடியோவா ஷூட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்போ நம்ம அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டோம். இந்த ஆலயத்துல இருக்க அம்பாள் அறம் வளர்த்த நாயகி தர்ம சர்ம வர்த்தினி அப்படின்ற திருநாமத்தோட இங்க அருள் புரியுறாங்க. எம்பெருமான் ஈசன் போன்றே தாயாவளும் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில தனி கோவிலாவே, தனி கோபுரம் உட்பட தனி கோவிலாவே இங்க வந்து குடியிருக்கிறாங்க அம்பாள். இந்த கோவில் இருக்கிற அம்பாள் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பு வாய்ந்தவள் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அவளுடைய திருநாமத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கோவில் அவ அருள் பாலிக்கிறான். அதாவது இந்த விஷயத்தை எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஆண்கள் தர்மம் செய்வதை விட குடும்பத்தில் உள்ள பெண்கள் தர்மம் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த அடிப்படையில உலக உயிருக்கெல்லாம் படியளக்கும் அந்த அன்னை அவள் பெண்களுக்கு தர்மத்தின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் விதத்திலும் தர்ம சம்வர்தினி அப்படின்ற திருநாமத்தோட இங்க எழுந்தருளி உள்ளார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஆண்கள்லாம் தர்மம் செய்ய வேணாமா, வீட்டுல இருக்கிற பெண்கள் செய்தா போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஆண்கள் செய்வதை விட அந்த குடும்ப பெண்கள்கிட்ட கொடுத்து செஞ்சா இரட்டிப்பு மடங்கு நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.